Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது 2025 ஆண்டு பிறந்து முதல் மாதமான ஜனவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரி மாதம் வந்து சாதாரண கிரக அமைப்புகள் இல்லாமல் ரொம்பவே விஸ்வரூபமாக கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்கள் நிறைய ஜனவரி மாதம் ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்கள் கிரக நிலைகளால் உங்கள் ராசிக்கு ஜனவரி 31 வரைக்கும் கண்டமானது இருக்கு. அந்த கண்டம் என்ன மாதிரியான கண்டம், அதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கடக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு புத்தாண்டு ராசி பலன், ஜனவரி மாத ராசி பலன், சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணேன். அதெல்லாம் நான் ஷேர் பண்ணும் போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இன்னும் நிறைய கண்டென்ட் கொடுங்கன்னு. ஸோ அதனால தான் இப்போ ஜனவரியில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் உங்கள் ராசிக்கு 31 வரைக்கும் என்ன மாதிரியான கண்டம் இருக்குது, அதில் நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டால் தப்பிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கும் நவக்கிரகங்கள் தான் வந்து காரணம். நவக்கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு இருக்கோ அதை பொறுத்து நாம் வந்து நடந்துக்கிறது நல்லது. சரி வாங்க, கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 முதல் மாதமான ஜனவரி மாதம் பல்வேறு வழிகளில் நன்மைகள் தரக்கூடிய மாதிரி கிரக மாற்றங்களானது இந்த மாதம் முழுக்க அமைகிறது. அதனால் இந்த ஆண்டின் முதல் மாதம் உங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கும் என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூஷம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்ன அதிரடியாக நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. அப்புறம் ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சூரியன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாற போகிறாரு.
அப்புறம் ஜனவரி 18ஆம் தேதி ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. அப்புறம் ஜனவரி 28ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. அப்போ 4 கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துக்கு இருக்குது. சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி. இந்த பயிற்சிகளோட அடிப்படையில் தான் கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசியில் சந்திரன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாகிஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு பலன் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலனை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஜனவரி 31 வரைக்கும் என்ன கண்டங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் கிரக மாற்றங்களால் உடல்நிலையில் உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். அதையெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நீண்ட நாட்களாக இருந்த கடமைகளை இப்போ நிறைவேற்றி கொள்ள சந்தர்ப்பங்கள் உருவாக்குவதற்கு நீங்களே வந்து இது பண்ணணும். அப்போ தான் அந்த சந்தர்ப்பங்கள் உருவாக்கி கொண்டு வெற்றியானது பெற முடியும். அப்புறம் சுபகாரிய விஷயமாக வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரியம் நடக்கணும்னா வெளியூர் பயணம் சென்று தான் ஆகணும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். வீடு மாற்றிக்கொள்ள விரும்புபவங்க இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா மாற்றிக்கொள்ள தக்க தருணமாக இருக்கும். அப்புறம் புதிய வாகன யோகம் இருக்குது. அதனால் வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. பிளான் பண்ணிக்கோங்க. பொங்கல் அப்போ நான் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிளான் படி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் இந்த மாதம் கடக ராசிக்காரங்களுக்கு கிரக மாற்றங்களால் பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும் என்று கொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகளில் தயவு செய்து தலையிடுவது, நீங்கள் கருத்து சொல்வதை தவிர்த்துக்குங்க. உங்களுக்கே இந்த பிரச்சனையில் சம்மந்தம் இல்லாத போது நான் டான், நான் அப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர ஆபத்தில் போய் முடியும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லம். முன்னெச்சரிக்கையோடு எல்லாத்திலுமே நடந்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் வெளிநாட்டில் வேலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல செய்தியானது வரும். அதெல்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல செய்தி வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள்லாம் வந்து தீரும். கடன்கள் தீர்ற அளவுக்கு வியாபாரத்தில் லாபம் பெருக்குமாடான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பெருக்க போகுது.
அதுவும் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் கணிசமான லாபமானது கிடைக்கும். அந்த லாபங்கள் கொண்டு அடுத்தடுத்து உங்களுடைய எல்லா இதையுமே வந்து ட்ரை பண்ணுங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட நிறைய தொல்லைகள்லாம் இருந்தது எல்லாமே இந்த மாதம் மறைந்து நிம்மதியானது பிறக்கும். பெண்கள் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு புத்துணர்ச்சியானது கிடைக்கும். ஸோ பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான நாட்கள் இந்த ஜனவரி 31 வரையும் கிரகநிலை மாற்றங்களால் கிடைக்க போகுது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சாதகமான முன்னேற்றமானது ஏற்பட போகுது. அந்த முன்னேற்றங்கள் ஏற்படுவதை நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் உங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைச்சி உங்களோட திறமையை நிரூபிக்க முடியும். இல்லைனா உங்களுக்கான திறமையை நிரூபிக்கிறது அப்புறம் பின்னாடி வரக்கூடிய மாதத்துக்கு எப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஃபஸ்ட்டே வந்து உங்களோட திறமையெல்லாம் வந்து காட்டிருங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல அறிமுகம்லாம் வந்து இந்த மாதம் கிடைக்க பெறுவீங்க. கிடைக்க பெறும்போதே அறிமுகத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு கூட கேளிக்கைகளில் நாட்டம் அதிகரிக்கும். அதில் தவிர்த்துக்கிட்டு படிப்பில் அந்த நாட்டத்தை கொண்டு வாங்க. கேளிக்கை எப்போ வேணால் பண்ணலாம். படிப்பு படிக்க வேண்டிய நேரத்தில் படித்து தான் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கான இது வந்து நல்லாயிருக்கும் ஃப்யூச்சர். ஸோ எக்ஸாம் வேறு வரப்போகுது. அதனால் படிப்பில் ரொம்ப வந்து கேளிக்கைகளை நாட்டம் செலுத்தாமல் படிப்பில் நாட்டம் செலுத்துங்க. இது மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தாங்க ஜனவரி 31 வரைக்கும் கண்டம். இந்த கண்டம் என்ன மாதிரியாக உங்களுக்கு வேலை செய்யுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு புனர்பூசம் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, துன்பம் வருவது போல் இருக்குமோ தவிர ஆனால் வராது. அதுக்கு பயப்பட வேண்டாம். மனதில் ஏதேனும் கவலை பயம் அவ்வப்போது ஏற்படும். அதை கொஞ்சமாக வந்து குறைச்சிக்குங்க. உங்களோட பேச்சே உங்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கும். அதை வந்து குறைச்சிக்குங்க. யோசித்து பேசுவது நல்லது. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். அந்த எண்ணம் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் இருக்கணும் என்று உங்கள் கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் கடகராசிக்காரங்க பிறந்தவங்க இந்த மாதிரி பாசிட்டிவாக செயல்படுங்க. அப்புறம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் முழுக்க தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். ஆனால் எதிர்பார்த்த நிதியுதவி ஓரளவு கிடைக்கும். ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல்கள்லாம் வந்து குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பம் இல்லாத மாற்றம் வரலாம். அப்படி வரும்போது அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்னால் முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது. சொன்னிங்கன்னா வேலை போகும். ஸோ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையும் தாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. அதுதான் உங்களுக்கு கண்டமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். மெயினாக கணவன் மனைவியிடையே நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்திடையும் கடைபிடிக்கிறது நல்லது. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகணும். இல்லைனா அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஸோ ஆயில்ய பிறந்தவங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கும் கண்டம் இருக்குது. இந்த கண்டம் இருக்கக்கூடிய கடகராசி நட்சத்திரக்காரங்க பரிகாரமாக நீங்கள் சிவனையும் அம்பாளையும் வணங்குங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் கண்டம் இவங்களுடைய அருளால் வந்து தீரும். ஸோ அதனால் இது ஒரு பரிகாரமாக செய்யுங்க. அவ்வளோதாங்க கடகராசிக்காரங்களுக்கான பலன். இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கடக ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.